Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. திருப்பத்தூரில் அடுத்தடுத்து மரத்திற்கு தாவி சாக்குப்போக்கு காட்டிய 8 அடி நீளம் கொண்ட சாரை பாம்பு. எங்க அப்பா தான் தைரியசாலி, அப்பா அந்த பாம்பை பிடிங்க என்று உற்சாகப்படுத்திய சிறுவன். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் தீயணைப்பு துறையினர் குடியிருப்பு பகுதியில் உள்ள மரத்தில் சுமார் 8 அடி நீளம் கொண்ட சாரை பாம்பு இருப்பதாக பொதுமக்கள் கூட்டம் கூடினர். இதனை அறிந்த தீயணைப்பு துறையினர் உடனடியாக அந்த பாம்பை பிடிக்க முற்பட்டனர். அப்போது இந்த மரத்திலிருந்து மற்றொரு மரத்திற்கு சாரை பாம்பு ஊர்ந்து சென்றது. இதனை சிறிது நேரம் பாம்பு பிடிக்க முடியாமல் தீயணைப்பு துறையினர் திணறினர். அப்போது ராமச்சந்திரன் என்ற தீயணைப்பு துறை வீரரின் மகன் தனது அப்பா மரத்தில் ஏறுவதை பார்த்து எனது அப்பா தான் தைரியசாலி, அப்பா அந்த பாம்பை பிடிங்க என உற்சாகப்படுத்தினான். சிறிது நேரம் போராட்டத்திற்கு பிறகு மரத்தில் இருந்த பாம்பு கீழே தள்ளி தீயணைப்பு துறையினர் லாவகமாக பிடித்தனர். பின்னர் பிடிக்கப்பட்ட சாரை பாம்பை வனத்துறையினரிடம் ஒப்படைத்தது குறிப்பிடத்தக்கது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
நான் இருண்ணா, நான் இருண்ணா ஒரு செகண்ட்.
நான் இருண்ணா, நான் இருண்ணா ஒரு செகண்ட்.